ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசு. Bigg Boss eight Tamil இதற்கு முதல் நம்ம பார்த்த ஃபார்மேட்ல இருந்து அப்படியே பல விடயங்கள் மாறி இருக்குது. ஏன்னா இப்ப இந்த வீக்கில எல்லாம் இதற்கு முதல் பிக் பாஸ் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின பிக் பாஸ்ல இப்படியான விடயங்கள் எல்லாம் நடக்காது. ஸோ இப்ப வந்து அதாவது இந்த டாப் ஃபைவ்க்குள்ள யாரு, அதாவது இப்ப Muthukumaran அவர்கள் அவர் டைட்டில் வின்னர் அப்படி என்பதை இப்ப லைவ்ல பார்த்துருந்தீங்கன்னா உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களே சொல்லிட்டாங்க. ஆனா மீதி நாலு பேர் யார் அப்படி என்பது இப்ப வரைக்கும் உறுதியாக இல்லை. அதுவும் எவிக்டானவங்க ரெண்டு பேர் ஃபினாலே போவாங்க அப்படி என்பது இதற்கு முதல் வந்து நம்ம தமிழ் பிக் பாஸ்ல நடக்கல, ஆனா ஹிந்தி பிக் பாஸ்ல நடந்திருக்கு. சரிங்களா? இப்ப தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசன் ஏழுக்கு முதல் வந்து நம்ம சவுத் பிக் பாஸ்லயோ இல்ல சவுத் பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் தமிழ், தெலுங்கு, மலையாளத்துல எவிக்டான போட்டியாளர்கள் வந்து வர முடியாது. ஆனா தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா வைல்ட் கார்டு என்ட்ரியா இதற்கு முதல் சீசன்ல சீசன் ஒன்னுல இருந்து சீசன் ஏழு வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணவங்க வந்து வந்தாங்க. அதுல ரன்னரா வந்தவர் கூட வந்து பாத்தீங்கன்னா முப்ப இருபத்தி எட்டாவது நாள் வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்தவர், சீசன் செவன்ல டாப் சிக்ஸுக்குள்ள வந்தவர் அவர் தான் கௌதம் கிருஷ்ணா. அப்ப அவர் தான் வந்து ரன்னரா வந்தாரு. அப்ப தெலுங்கு பிக் பாஸோட ஃபார்மேட் வந்து மாறிட்டு நீங்க இதற்கு முதல் சீசன் மெயின் பிக் பாஸ்ல வந்தா கூட அடுத்த மெயின் பிக் பாஸ்ல வரலாம் அப்படின்னு மாத்திட்டாங்க. இப்ப நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஒரு போட்டியாளர் ஒரு சீசன்ல எத்தனை தடவை அவுட் ஆனாலும் பரவாயில்ல திரும்ப வரலாம். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், சாச்சனா அவர்கள் கூட வந்து செலக்ட் ஆகி ஃபினாலே போகலாம். அப்படி சாச்சனா அவர்கள் ஃபினாலே போகின்ற பட்சத்துல இந்த சீசன் சாச்சனா அவர்கள் மூணு தடவை கண்டஸ்டன்டா வந்திருக்காங்க, சிறப்பு. வனிதா அவர்கள் சீசன் த்ரீல வந்து ரெண்டு தடவை வந்தாங்க. அப்போ பிக் பாஸ் வைக்கிற ரூல்ஸ் படி வந்து எதுவுமே வந்து சாத்தியம் தான். இங்க இதுதான் பிக் பாஸ், இதுதான் நடக்கும் அப்படி என்பது வந்து இல்லை. சரிங்களா? சோ தரமான சம்பவம், எதிர்பாராததை எதிர்பாருங்கள், ஆளும் புதுசு ஆட்டம் புதுசுன்ற மாதிரி இது சிறப்பா இருக்கு. சரி, இப்படி இருக்கக்குள்ள நம்மளுடைய ரவீந்தர் சார் அவர்கள் இப்ப எட்டு பேர் வந்தாங்கல்ல, அப்ப எட்டு பேர் வந்து அந்த எட்டு பேர்ல ரெண்டு பேர் வந்து போட்டியாளர்களா தெரிவாவார்கள் வீக்கெண்ட் எபிசோட்ல. அந்த அந்த ரெண்டு பேர் வந்து டொஃபையா வந்து ஃபினாலே போவாங்க, அந்த ஸ்டேஜ்ல நிற்பாங்க அப்படின்றது வந்து இப்ப வருகின்ற தகவல். ரவீந்தர் சார் அவர்களும் இப்ப வந்து எட்டு பேருமே வந்து ஒரு மீட்டிங் ஒன்று வச்சாங்க. அதாவது பெட்டி எடுக்க நம்ம வந்து வைக்கணும். அதாவது இப்ப இந்த தகுதி இல்லாத நபர்கள் இருப்பாங்கல்ல, எனக்கு தெரிஞ்ச ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் சீசன், ஏன் இந்தியாவில் நடந்த அத்தனை பிக் பாஸ் சீசன்லுமே எந்தவித திறமையும் இல்லாம தகுதியும் இல்லாம காசை வச்சு இன்ஃபுளுன்ஸை வச்சு செலிபிரிட்டி பலம் அரசியல் பலத்தை வச்சு உள்ளுக்குள்ள போனதுன்னா சௌந்தர்யா. அந்த திமிரோட சுத்தி கொண்டிருக்குன்னா சௌந்தர்யா. தமிழருக்கு தமிழ் பிக் பாஸுக்கு மரியாதை இல்லாம தமிழர்களுக்கு மரியாதை இல்லாம அந்த திமிர்ல நடந்துக்கிறது அப்படின்னா சௌந்தர்யா. இவ்வளவு ஏன் மக்களே, இந்த அம்மாவை முப்பத்தொரு வருஷம் பெத்த தாய் தகப்ப இவங்க கூட பிறந்த சகோதரன் இவங்களே வந்து சொல்லிட்டாங்க, நீ ஃபேக்குன்னு, நீ வீட்டை இப்படி இல்லை, ஏன் இப்படி பண்ற, இப்படியெல்லாம் நீ நடந்துக்க மாட்டியே அப்படின்னு. அப்ப பக்காவா ஃபேக். அந்த விஷ்ணுவோட சேர்த்து சேர்ந்து இந்த அம்மா போடுற ஒரு நாடகம். அப்ப தகுதி இல்லாத நபர்கள் டாப் ஃபைவ்க்குள்ள வரக்கூடாது அப்படி என்பதுதான் ரவீந்திர சார் அவர்கள் அப்புறம் வந்த எட்டு போட்டியாளர்களோட திட்டம். அதுல அவங்க பேசிக்கிட்டது என்ன அப்படின்னா, நம்மள இருந்து எட்டு பேர்ல யாருக்கு சான்ஸ் கிடைச்சாலும் சந்தோஷம் தான். அது ரெண்டு பேரா இருக்கலாம், இல்லை நான் ஒருத்தங்களா இருக்கலாம். கண்டிப்பா யாருக்கு சான்ஸ் கிடைச்சாலும் சந்தோஷம் தான். அதற்காக நம்ம வந்து ஒன்றிணைந்து செயற்படணும். ஸோ அதற்கான மாஸ்டர் பிளான் வந்து ரவீந்திர சார் ஆல்ரெடி இன்னைக்கு காலையிலேயே ஆரம்பிச்சிருந்தாரு. சாச்சனா அவர்களும் நேற்று நைட்டே ஆரம்பிச்சிட்டாங்க. தரமா இருக்கு. அந்த பிஆர் சௌந்தர்யா, பிஆர் அக்காவை வந்து பேக்கரி அக்காவை வந்து சொர்ணாக்கா, இப்படி எக்கச்சக்கமான பேர்கள் வந்து மக்கள் வச்சிருக்காங்க. அப்ப அவங்க அந்த சொர்ணாக்கா சௌந்தர்யா வந்து தெறிக்க ஓட விட்டாங்க சாச்சனா. அப்ப இப்ப வந்து இன்னொரு பிளான் என்னன்னா, நாளைக்கு வந்து நம்ம வந்து ஒரு திட்டம் ஒன்று போட போறோம். இவங்களுடைய கான்பிடண்டா உடைக்கணும். அதுல வந்து யார் மேல கை வைக்க முடியாது, வச்சாலும் பலன் இல்லை அப்படின்னு ரவீந்திர சார் ஒரு விடயம் சொன்னாங்க. முத்துக்குமரன் முத்துக்குமரனை தொட முடியாது. ஏன்னா அவர் ஆல்ரெடி மக்களோட அன்பை சம்பாதிச்சிட்டாரு, அவர் தான் வின்னரு. அப்படி முத்துக்குமரன் அவர்களை வெளியில அனுப்பணும், அவருடைய கான்பிடண்டை உடைக்கணும் அப்படின்னா அது ஏதாவது மேஜிக் நடக்கணும், அதிசயம் அற்புதம் நடக்கணும். அது நடக்க சான்ஸ் இல்லை. ஸோ அதனால நம்ம முத்துவை தொட முடியாது அப்படின்னாரு. அதான் நூறு வீதம் உண்மை. ஸோ என்ன ஓட்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அன்அஃபிஷியலி முத்துக்கு ரெண்டு லட்சம் குத்து மதிப்பா முத்துக்குமரன் அவர்களுக்கு ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டுனா இந்த பிஆர் அக்காவுக்கு ஒரு லட்சம் ஓட்டு கூட வரல. சரியா? ஈவன் பெய்ட் போட்ஸு, பதினேழு லட்சம் ரூபா காசு, இதெல்லாம் செட் பண்ணி கூட முத்துவுக்கு கிட்ட கூட வர முடியல. இதுதான் மக்கள் சக்தியோட சக்தி. ஸோ அப்போ ரவீந்திர சார் அதை அழகா வந்து சொன்னாங்க. அப்போ அதுக்கப்புறம் யாரை தூக்கணும் அப்படின்னா இந்த பிஆர் சௌந்தர்யா, அடுத்தது ஜாக்லின், அருண், அருணை சொல்லல, ஜாக்லின், சௌந்தர்யா, இந்த நபர்களை வந்து நம்ம பெட்டியை தூக்க வைக்கணும். அதே நேரத்தில் இப்படி பெட்டியை தூக்க வைக்கணும் அப்படின்னா இவங்களுடைய கான்பிடென்ட் உடைக்கணும். அதாவது இவங்களுக்கு உண்மையான மக்கள் ஓட்டு இல்லை, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மீதி நபர்களுக்கு உண்மையா ஓட் வருது அப்படின்ற மாதிரி. இப்படி உண்மையா ஓட் வராம பெய்ட் போட்ஸ் மூலம் ஒயிட் வர்ற பிஆர் வச்சுட்டு வந்த நபர்கள் மூலம் ஓட் எடுக்கிற நபர்களால தகுதியான நபர்கள் வெளியில போயிருக்காங்க. மஞ்சரி, ஆனந்தி அப்படியான நபர்கள். இந்த விடயத்தை நம்ம நாளைக்கு இவங்களுக்கு முன்னால பேசணும். பேச ஆட்டோமேட்டிக்கா தப்பு செஞ்சவன் குற்றவாளிக்கு குறுகுறுக்கும், ஆட்டோமேட்டிக்கா அவங்க வந்து வெளியில வருவான். இது வந்து ஒரு பிளான் உண்டு, செம்மையான பிளான். நாளைக்கு சொன்னாக்க வெளியில வருவா. இது ஒன்று. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, ராயனை வந்து நம்ம நல்லா உயர்த்தி பேசணும், பவித்ராவை உயர்த்தி பேசணும். இதுவும் வந்து இந்த சௌந்தர்யா போன்ற நபர்களுக்கு செம்மையா உரைக்கும். அப்ப இந்த விடயங்களை வந்து அவங்களை வீக்காக்கும், அவங்களுடைய நிலைமையை மாத்தி அவங்கள அந்த பெட்டி அடிக்க வைக்கும் அப்படின்ற மாதிரி திட்டங்கள் போட்டாங்க. சிறப்பா இருக்கு. சரிங்களா? இதைத்தான் மக்கள் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பிக் பாஸ் டீமே வந்து இதைத்தான் விரும்புறாங்க. ஏன்னா பிக் பாஸ் மேடைக்குன்னு ஒரு ஒரு மரியாதை ஒன்று இருக்கு. இப்ப இன்னைக்கு இந்த சௌந்தர்யாவை பதினேழு லட்சம் எல்லாருக்குமே தெரியுமே, ராணா சௌந்தர்யா இந்த ரெண்டு தான் அதிகமா காசை கொடுத்து இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள வந்தது.
அந்த அப்ப அந்த திமிர்ல தான் இதுகள் யாரையுமே மதிக்கிறதில்ல, பிக் பாஸையும் மதிக்கிறதில்ல. அப்ப இப்படிப்பட்ட நபர்களை நம்ம டாப் த்ரீக்குள்ள கொண்டு போய் காமிச்சிட்டோம்னா அடுத்த சீசன் வர்றவங்களும் இதைத்தான் பண்ணுவாங்க. ஸோ ஸோ கடைசி வரைக்கும் பிக் பாஸ் டீம் வந்து விடாது. அதன் ஒரு நிமித்தமாக தான் ஆர்ணவ மக்கள் செல்வன் வச்சு செஞ்சு வெளியில அனுப்புனாரு. இந்த உன்னோட உன்னோட பி அந்த மே மேடையிலேயே சொன்னாரு, என்ன பிஆரா அப்படின்ற மாதிரி எங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்த ஆப்பு இந்த அம்மாவுக்கு பிஆர் அக்காக்கு. ஸோ அதனால பிக் பாஸே இதை வரவேற்கிறார் அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. ஸோ இந்த வாரம் இல்லாட்டா அந்த பெட்டி எடுக்கிற அடுத்த வாரம் மிட் வீக் அதுல வந்து இந்த பிஆர் அக்கா சொர்ணாக்கா மக்களுக்கு பிடிக்காத இந்த சௌந்தர்யா வெளியில போயிடும் அப்படி என்பதான் கருத்து. அதை மக்களில் இருந்து ஒருவராக ரவீந்தர் சார் அவர்கள் அதை உள்ளுக்குள்ள போய் செய்யறது வரவேற்கத்தக்க விடயம். சரிங்களா? ஸோ இந்த பிக் பாஸ் வந்து எனக்கு நல்லா இருக்கு, ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. கடைசி வீக்ல எதுவும் இருக்காதுன்னு பார்க்கல, கடைசி வீக்ல தான் கிளைமேக்ஸ் வந்து ட்விஸ்டா இருக்கு. இப்படி நடக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. இன்னொரு முக்கியமான விடயம், சாச்சனா அவர்கள் இந்த சௌந்தர்யா ஜாக்லின், முக்கியமா இந்த சௌந்தர்யாவோட சாச்சனா டிசர்விங் கான்டெஸ்டன்ட் டாப் ஃபைவ்க்கு. அந்த பிள்ளை போட்ட முயற்சியில, அவங்க கிட்ட இருக்க நல்ல பண்பாடுகள்ல, அவங்களுடைய தெளிவான பேச்சுல, அவங்களுடைய சாச்சனாவோட மேச்சூரிட்டி லெவல்ல ஒரு பர்சன்ட் கூட இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தொரு வயசு சௌந்தர்யாவுக்கு வந்து இல்லை. இருபது வயசு சாச்சனாக்கு இருக்கிற மேச்சூரிட்டி லெவல் இந்த முப்பது முப்பத்தி ஒரு வயசு சௌந்தர்யாவுக்கு வந்து இல்லை. ஏன்னா இங்க சாச்சனா அவங்களுடைய சொந்த காலில் முன்னுக்கு வந்தவங்க. இங்க சௌந்தர்யா அப்பாவோட காசு, அப்ப காசோடைய அருமையும் தெரியாது, உழைப்போட அருமையும் தெரியாது. அப்ப அப்படிப்பட்ட நபர் எப்படி இருப்பாங்கன்னா, இந்த அம்மா இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள பண்றாங்கல்ல எச்சத்தனம், பொறுக்கித்தனம், பித்தலாட்டம், கலாச்சார சீர்கேடுகள் அப்படிதான் இருப்பாங்க. அப்ப அப்படிப்பட்ட நபரை தூக்குறது தான் மக்களோட விருப்பம். அதை ரவீந்தர் சார் அவர்கள் நடத்துறது சிறப்பு தான். நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நன்றி.